7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும். அண்ணா எப்படி வணக்கம் உங்களுக்கு?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுகமா இருக்கிறீங்களோ?
ஓம் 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 ஓம்.
உங்களுக்கு எப்படி இன்னைக்கு காலை வணக்கம்?
இன்றைக்கு நல்லந்தான்.
நல்லா சரி, சிறப்பாக அமையட்டும்.
ஓ, பிரச்சனை இல்லை.
வாழ்த்துக்கள். பொற்கால புருண்டா சும்மாவா? என்னன்னா Sooriyan சும்மாவா, பொற்கால புருண்டா சும்மாவா?
அதுதானே.
எல்லா இடங்களிலும் இப்ப சத்தம் வைத்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரியா, நான் பத்திரிகையில படிப்போம்.
ஓகே.
இன்னைக்கு வீரகேசரி பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாகனா, நாட்டில இப்ப அண்மை காலங்களாக சமய காலங்கள இப்ப ஒரு முதல் வாரம் இதற்கு இந்த வாரம் போன வாரம் எல்லாம் சில சில பிரச்சனைகள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுவதானேனா அது உள்ளிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் ராணுவ மேஜர் ஒருவரும் ஏனைய தரங்களில் உள்ள 6 ராணுவ அதிகாரிகள் பேருங்கோ, ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் ஒரு சிவில் பாதுகாப்பு அதிகாரி உட்பட 9 பேரை கைது செய்திருக்கிறாங்கண்ணா.
ஓ. ம்
இதனை விட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட மேலும் 15 பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்தவர்களும் கைதாயிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆனந்த விஜயபாலன் தெரிவிச்சிருக்கிறார். அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்சா வந்திருக்கிறது.
சரி சரி. ஆஹா.
7 ராணுவத்தினர் உட்பட படைத்தரப்பின் 9 பேர் கைது, திட்டமிட்ட குற்றச்செயல்கள் தொடர்பில் துரித நடவடிக்கை என்கிறார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர்.
ம்.
அப்ப இன்றைக்கு இது பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி முற்பக்கத்தில் வந்திருக்கண்ணா. மகிந்த உடனடியாக வெளியேறி விடலாம், அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார்.
அதாவது வெளியேற சொல்லி கடிதம் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அவரே வெளியேறி போகலாம் என்று சொல்றார்.
அவர் வெளியேறி போகலாம்.
ம்.
அர்ச்சுனாவுக்கு எதிராக சட்ட ரீதியாக செயற்படுங்கள், அனுராதபுரம் நீதிமன்றம் உத்தரவு.
ஆஹா ஆஹா.
இவர் என்னண்டா யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறார் பார்லிமெண்ட் அமர்வுக்கு.
ஓ, இந்த பார்லிமெண்ட் தானே. ம் ம்.
வந்த நேரம் இரவு ஒரு 7:30 போல அண்டாபுரத்துக்குள்ள அந்த இடப்பட்ட இடங்களுக்குள்ள டிராஃபிக் மறைக்கிருக்கு போல.
என்னடா அந்த லைட்ஸ், விஐபி லைட்ஸ் போட்டுட்டு வந்திருக்கார்.
அந்த சோத்துல இப்படி அவன் அதை போட்டுக்கிட்டு வந்தோடனே லைசன்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, அடையாள அட்டையெல்லாம்.
ஓ. என்னடா அந்த வீதியில போக்குவரத்தை குழப்புற மாதிரி எதிரே வர்ற வாகனங்களுக்கு கொஞ்சம் இடையூறா இருக்கும் தானே.
இப்போ அந்த மாதிரியான சட்டங்களை தானே கொண்டு வந்துருக்குறாங்க கிளீன் ஸ்ரீலங்கா மூலம்.
ஓ.
அப்போ இவர் நிறைய காய்ச்சிருக்கிறார் போல எனக்கு, அவங்களோட சண்டை பிடிச்சி அப்படி இப்படின்னு சொல்லி நான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் வந்திருக்கு.
ம். ஆ.
அதை தான் பேப்பரில்.
அது எப்படி இந்த லைட்ஸ் போடுவீங்கன்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு அனுமதி இருக்காண்டு. அனுமதி என்ன அவர்கிட்ட இல்லையா, அதை எடுத்து தாரேன்னு சொன்னார். விஐபி லைட்ஸ் போடுறனாலுமே அந்த அனுமதி இருக்கணுமா? ஓ.
அப்படியோ? அப்போ எப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து இப்போ சட்ட நடவடிக்கை சட்ட ரீதியாக செயற்படுங்கன்னு சொல்லி வந்திருக்கு போல எனக்கு. ஒரு இதை செய்தியோடு வந்து கிடக்கு.
ம்.
சுமந்திரனை விசாரியுங்கள், சபையில் ஸ்ரீதரன் கோரிக்கை. பயணத்தில் விசாரி இந்தியாவுக்கு போகல.
ஓ.
அப்ப அது வந்து சுமந்திரனுக்கு அதுக்குள்ள ஒரு சூழ்ச்சி ஒன்று இருக்க வேண்டாம் மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அவரோட ஸ்பீச்சில் நேற்று நான் பார்த்தேன், நான் கேட்டேன்.
ஆஹா ஹா. ஸ்ரீதரன் அவர்களுக்கு பெரிய அநீதி இழைக்கப்பட்டு விட்டது என்று நேற்று ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் பார்லிமெண்ட்ல சொல்லியிருந்தார்.
ஓ, அவரும் வேதுரந்து இருக்கிறார்.
ஓ
அரசாங்கம் சொல்லி இருக்குது ஸ்ரீதரன் எம்பியை நாங்கள் தடுக்க இல்லை, அரசு தடுத்தது அரசு அல்ல, உரிய விசாரணை நடக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா சொல்லி இருக்கிறார்.
ஆஹா, ஏதோ நிறைய பிழையான தரவுகள் போயிருக்கு போல.
ஓ, ஆனா இவர் சொல்லியிருக்கிறார் சுமந்திரனை விசாரிக்க சொல்லி, சுமந்திரனை விசாரிங்கள், தனக்கு நீதி பெற்று தரப்பட வேண்டும் எனவும் ஸ்ரீதரன் எம்பி சபையில வலியுறுத்தி இருக்கிறார்.
என்னடா பயண தடைக்கு உள்ளான ஒருவர் தான். ஆஹா
என்னை அவரை வந்து தடுத்து நிறுத்தியதில் பெரும் சதியும். சரி, உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து வெளியேறும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்தனா. ஒப்பந்தங்களின் மாற்றம், திருகோணமலை எண்ணெய் குதங்கள், சம்பூர் மின் உற்பத்தி நிலைய அபிவிருத்தி குறித்து அரசாங்கம் அறிவிப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஆஹா
அடுத்ததாக வடக்கில் 3 முதலீட்டு வலயங்கள் அபிவிருத்தியில் விசேட கவனம், உலக வங்கி பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி தெரிவிப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு. செந்தில் வடிவேலை வெளியேற்றினோம். இது என்ன தென்னிந்தியாவில் இருக்கிற செந்திலையும் வடிவேலை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன சபையில தகவலாம். இது இலங்கையில் உள்ள செந்திலும் வடிவேலும்.
ஆஹா. ஓ
அசல் அவங்களை போலதான் இவர் என்ன வடிவேலு ஜல செந்தில் அப்படியான ஒரு இதா போகுது. ரணில் வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய முடியாதாம். அரசாங்கம் புதிதாக இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்கவில்லை, வழங்கப் போவதும் இல்லையா. சட்ட ரீதியில் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்களை பலவந்தமான முறையில் இடைநிறுத்தினால் அது சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும். அனுமதி பத்திரம் சட்ட ரீதியில் வழங்கப்பட்டுள்ளதால் அதை ரத்து செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கேன்.
ஆஹா.
அதாவது சொல்லிட்டு இருக்கா பாப்பமா
அதாவது அமைச்சர் சொல்லியிருக்கார் பிமல் ரத்நாயக்.
அப்படின்னு செய்யணும். அப்ப சிலாக்கள் புடுங்க சொல்லி இருக்கிறாங்க போல இருக்குது.
ஆஹா, ஏற்கனவே இவர்களும் சொன்னார்கள் தானே பறிக்கப்படும் என்று.
அது பறிக்கலாம். சட்ட ரீதியாக வழங்கினேன் என்ன பறிக்கிறது என்ன? அது சட்ட ரீதியான ஆவணம், சட்ட ரீதியான ஆவணமாகிறது, பலவந்தமான முறையில் செயற்பட முடியாது என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார்.
ஓ, ஆனா இந்த அரசு அப்படி பெர்மிட் வழங்கப்பட மாட்டாதான் இனிமே.
ஓ சொல்லிருங்க சொல்லி வழங்க போறதும் இல்லையா, கொடுக்க போறாங்க.
ஓ
மஹிந்தவுக்கு 10 வீடுகள் கிடைக்குமா, மக்கள் வழங்குவர் என்கிறார் சாமர.
ஓ, சாமர நேற்று கடும் சத்தமா பேசினார், நிறைய விஷயங்களை சொன்னார். பாதுகாப்பை அகற்றீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னும் 6 மாதங்கள்ல பாதுகாப்பு தேவைப்படும் என்று அரசாங்கத்தை பார்த்து எச்சரிக்கை எல்லாம் விடுத்தார்.
ஓ சூப்பர்.
அது மட்டும் இல்ல, கடுமையா நிறைய விஷயங்களை பேசினார் சத்தமா.
மனுஷ விட 6 மணி நேரம் விசாரணை போயிருக்கு போல எனக்கு. சீரியல போய் ஆஜராக தானே.
ஓ
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு அந்த இவர் ஸ்ரீதரன் செய்தான் வந்து கிடக்கிறது. பயணத்தடை பேரி அநீதி என்று ரவுப் ஹக்கீம் கடும் விசனம். அதே மாதிரி அர்ஜுனா எம்பியை கைது செய்ய உத்தரவா, மன்றாபுரம் போலீசாருக்கு நீதிமன்றம் பணிப்பு. எங்க போய் முடிய போதோ தெரியல என்ன.
அதான் அரசாங்கம் சொன்னது. நேற்று அரசாங்கத்துடைய அறிவிப்பு, உத்தியோகபூர்வமான அறிவிப்பிலே என்னதான் இருந்தாலும் அவரை மக்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ
ஆகவே அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டார். நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இனி அவருடைய இந்த செயற்பாடுகளை சகித்துக் கொண்டிருக்கத்தான் வேண்டி வரும்.
ரெண்டு அரசாங்கம் சொல்லிடு.
அதாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில நாடாளுமன்றத்துக்குள்ள அவருடைய செயற்பாடுகளை நீ தடுக்கிறதுக்கு சிரமம் தானே, எப்படியோ அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தானே என்று நேற்று அரசாங்கம் சார்பாக சொல்லப்பட்டது.
ஓ ஓ ஓ ஆனா இப்ப அவர் இப்ப லைட் போட்டு கொண்டு வந்தது சரி, ஓகே. ஆனால் ஒரு எம்பின்னு சொல்லும் பொழுது போலீசார் டக்குன்னு சரி போங்கன்னு சொல்லி இருக்கணும்னு என்ன மனசு அப்படியோ?
சொல்லித்தான் அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது லைட்ஸை போட்டு குழப்ப இல்லாது, சத்தம் போட இல்லாத, அநாகரிகமாக கதைக்கவும் இல்லாதானே.
இவருக்கு டக்குன்னு உடனே அப்படியான இதுகள் வாரது தானே என்ன, அது பிள்ளை தானே என்ன.
ஓ ஓ அதான் அதான் வேண்டத்தகாத வார்த்தைகளை பயன்படுத்தினது பிள்ளைதானே என்றெல்லாம் சுட்டி காட்டப்பட்டது.
நாங்களும் நிறைய வீடியோக்குள்ள பாக்குறோம் தானே. அர்ச்சுனா வந்து இப்போ டக்கு டக்குன்னு வாய்களை விட்டுரும், வீர வசனங்களெல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிடும். தான் படித்தால் மாதிரி அப்போ டக்குன்னு மற்றவங்களையெல்லாம் முட்டாளாக்குறது. அப்படி நடந்தோ தெரியல என்ன. இப்போ நான் அவருக்கு பெரிய காய்ச்சி போட்டு இப்படி என்ன பிள்ளை தானே என்ன.
இல்லை, என்ன என்ன நீதிமன்றம் வரை போயிட்டு தானே, நீதிமன்றம் சொல்லட்டும், நீதிமன்றம் சொல்லட்டும் என்ன சரியா பிள்ளையாடு.
அதுதான் என்ன, அதான் அதான். சரி, அப்புறமா தாஜுதீன் லசந்தவின் கொலையாளி கொலைகள் தொடர்பில் பேசுகிறார். நாமளுடன் சபையில் அரசு தரப்பினர் கடும் தர்க்கமா என்று இப்படியான பிரச்சனையும் போகுது. நான் மகிந்த என்பதை அனுர மறந்து விட்டார். நான் தண்டு இது மம மஹிந்த ராஜபக்ச அப்படின்னு வெளியேற தயார். கடும் சீற்றத்தில் மகிந்த.
தயாராம்.
ஓ
நேற்று அவருடைய மகனும் பேசும்போது சொல்லியிருந்தார்.
ஓ நான் மகிந்த என்பதை அனுர மறந்து விட்டார். மம மகிந்த.
நேற்று சாமரையும் இதை பற்றியெல்லாம் பேசியிருந்தார். அவருக்கு 10 பேர் 10 வீடு கொடுப்பாங்க, அவருக்கு வீடுகள் கிடைக்க வேண்டிய அளவு, அவரை பாதுகாக்கிறதுக்கு அவருடைய ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க நிறைய பேர் அப்படின்னு கணக்க பேசியிருந்தார்.
அதான் கணக்க பேசுறேன். நீர் கட்டணமும் குறைக்கப்படுமா? நல்லது, சந்தோஷம். குறைஞ்சால் வீடுகளுக்கு நீதிமன்ற அழைப்பாணி வரும் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார.
ஏனென்றால் அந்த என்ன அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்க நடவடிக்கை நீங்கள் ஒன்று ஒன்றை காணையில் என்று கேட்டதுக்கு தான் பதறாதீங்க பதறாதீங்க, சட்ட ரீதியெல்லாம் செய்யப்பட்டுட்டு இருக்கு, சட்ட ரீதியாக உங்களோட வீடுகளுக்கு வரும் அழைப்பாடு, அப்போ நீங்க சத்தமில்லாம வாங்கும், அதை விட்டுட்டு போய் சிங்கப்பூர்ல மருத்துவமனையில போய் உங்களை அனுமதிச்சு கொள்ளாதீங்க என்று சொன்னார்.
அதான் துப்பாக்கிச்சூடுகள் குற்றச்செயல்கள் பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்த பலர் கைதாமண்ணா. நல்ல விஷயம். இலங்கையில் சீன ஆலை இந்தியாவுக்கு ஆபத்து, முன்னாள் எம்பி அரியநேந்திரன் சொன்ன செய்தியும் வந்து கிடக்கிறது. 15 லட்சம் மாணவருக்கு இலவச உணவாமண்ணா. பாடசாலை மாணவர்களுக்கு குறிப்பாக இந்த உணவு வழங்க போறாங்களாம். இன்னும் 6 ஏற்கனவே வழங்கப்பட்டது.
அது ஏற்கனவே வழங்கப்பட்டது தானே, ஏற்கனவே கடந்த அரசாங்கத்தில் முன்னெடுக்கப்பட்டதுதான்.
இப்ப அந்த தொகையை கூட்டியிருக்கிறாங்க போல.
தொடர்பு தொகையை கூட்டியிருக்காங்க.
இன்னும் 6 மாதங்களில் பாதுகாப்பு தேடுவீர்கள் அரசு தரப்பினரும் எதிர்கட்சி எம்பி சாமரா சம்பத் சொன்ன செய்தி வந்து கிடக்கு. நீங்க சொன்ன செய்தி. மனுஷாவிடம் 6 மணி நேரம் விசாரணையா பாதனை வழங்கும் வேலை திட்டம் 8 லட்சம் மாணவர்களுக்கு தலா 3000 ரூபாய் வவுச்சர் வழங்க போறாங்களா? இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முன்பக்க செய்திகள் அண்ணா. நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க.
சரி, நன்றி. ஓகே, பாய்.
அப்ப நான் போட்டு வாரேன். நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.